மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பாருங்க, அமாவாசை பிறக்கக்கூடிய இந்த வாரம் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு, இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மகர ராசி பொறுப்புணர்வு, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, கடின உழைப்பு இது எல்லாமே கொண்டவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு உறுதியான இலக்கு உங்களுக்கு இருக்கும். ஒழுக்கம், நடைமுறையில நல்ல ஒரு ஞானம், அமைதி இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். தலைமைத்துவமா இருக்கட்டும், சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையா இருக்கட்டும், இது எல்லாமே மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான குணங்களா பார்க்கப்படுது. ஏன்னா நீங்க சனி பகவான அதிபதியா கொண்டவங்க, பகட்டு இல்லாம தங்களோட கடமைகள்ல கவனம் செலுத்தக்கூடியவங்க. சனி பகவான் அதிபதிங்கிறதுனால பாருங்க, எப்பொழுதுமே நீங்க உண்மை, உழைப்பு, நீதி, நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இந்த சனி பகவான் நவகிரகத்துல ஒரு கிரகம். சூரிய தேவனுக்கும் சாயா தேவிக்கும் பிறந்தவர். காகம் இவரோட வாகனம். இந்த சனி பகவான் மெதுவா நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இவர் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய ஒரு கிரகம். கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க, நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அதே போல தாங்க நீங்களும். உங்ககிட்ட யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதற்கேற்றது போல விளைவை தரக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க. அதே போல இந்த சனி பகவானை நீங்க சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறலாம். உங்களோட பிரார்த்தனை விரைவில் நடக்கும் சனி பகவானை வழிபட்டா. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குச்சனூர் சனி பகவானை நீங்க வருடத்துல ஒரு முறையாவது தரிசனம் செய்யறது நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் பாருங்க, உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இதன் மூலம் நீங்க பெறலாம். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மகர ராசி அப்படின்னு சொன்னாவே கடின உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவுமே நேர்மையானவங்களா இருப்பீங்க. எல்லோருமே அனுசரித்து போறதுலையும் பொறுமையை கடைபிடிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பலம் மற்றும் பலவீனம் இது ரெண்டுமே அன்பாக தான் இருக்கும். எப்பொழுதுமே உங்களோட பேச்சு திறமையால எல்லா விஷயத்திலுமே நன்மையை பெறக்கூடியவங்க. சிறப்பா, அழகா, கம்பீரமா காட்சியளிப்பீங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த மனதுல பலவித போராட்டத்தை போட்டு குழப்பி கூட தீர்வு எடுப்பீங்க. மற்றவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டீங்க. மனதிலேயே மற்றவங்களை பத்தி எடை போடக்கூடிய தன்மையும் இருக்கும். தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்களா நீங்க இருப்பீங்க. தன்னம்பிக்கை நிறைந்த நபர்களா மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல மற்ற ராசிக்காரங்கிட்ட இல்லாத அளவுக்கு ஒரு துணிச்சல் உங்களுக்கு இருக்கும். சகிப்புத்தன்மையுமே உங்ககிட்ட அதிகமாக தான் இருக்கும்.
சூழலுக்கு ஏற்றது போல உங்களோட செயல்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு பாருங்க, நட்பு வட்டாரம் பெருசா இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைஞ்ச நபர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். நீங்க எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டோடு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையா இருப்பீங்க. அதுக்கு மேலே சீண்டுனாங்கன்னா அவங்களோட உறவுகளை துண்டிக்கவுமே தயங்க மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைஞ்சிருக்கு? அதாவது இந்த வாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் நடக்குமா? உங்களுக்கு பலமாக என்ன அமையும்? பலவீனமாக என்ன நடக்கும்? எதில் கவனமாக செயல்படணும்? இது குறித்த முழுமையான தகவலை வாங்க இப்போ பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்பவுமே ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சில இடத்துல உங்களோட வேலை பாருங்க கொஞ்சம் சங்கடமான நிலையை கூட தரும். ஆனால் நீங்கள் பொறுமையை கையாளுறதுனால நன்மையும் பெறுவீங்க. சில இடத்துல நீங்கள் ரொம்ப பொறுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு பாருங்க, உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய மாற்றம் இது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு நல்ல காரியம் சிறப்பாக நடந்து முடியும். உங்கள் வியாபாரத்தில் பாருங்க, விற்பனை லாபம் இது பெருகும். செல்வாக்குமே உயர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. புதிய தொழிலில் நம்பிக்கையோடு ஈடுபடுங்க, நன்மையை கண்டிப்பாக பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் எல்லாமே விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உருவாக போகுது. உங்க பிள்ளைங்களாலையுமே நல்ல ஒரு மன நிம்மதி மகர ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்க. அலுவலகத்துல புதிய வேலை தொடர்பா நீங்க சில முயற்சிகள் செய்வீங்க. அந்த முயற்சிகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இதனால பாருங்க, பதவி மாறுதல், ஊதிய அதிகரிப்பு கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல தரமான பொருட்களை வச்சிருங்க. அதிகமான லாபத்தை இதன் மூலம் பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே சரியான காலகட்டம். அதற்கான பொருளுதவி, பண உதவி எல்லாமே தக்க சமயத்துல வந்து சேரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்திக்கிட்டா நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறலாம். குடும்பத்துல இருந்து வந்த சிரமங்கள் பெரும்பாலும் உங்களை விட்டு நீங்குது. பிள்ளைகளால பெருமையும் சிறப்பும் வந்து சேரப்போகுது. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, வியாபாரம் ரீதியாகவும் சரி, அவங்களோட அனுபவம் உங்களுக்கு ஆதரவு தரும். பெரியவங்களோட ஆசை பரிபூர்ணமான ஒரு மேன்மையை ஏற்படுத்துது. உங்க குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க நீங்க இப்போ சந்தோஷமா பாடுபடுவீங்க. இதனால நன்மை தான் உண்டாகும். பிரச்சனை தீரும். பணவரவு அதிகரிக்கிறதுனால கடன் அடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிற நீங்க சில ஏற்றமான வாய்ப்புகள் வரும். அதை சரியா பயன்படுத்திட்டு நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடு அடையக்கூடிய யோகம் இருக்கு. புதிய முதலீடுகளை நீங்க இந்த வாரம் நம்பிக்கையோடு இறங்கலாம். எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. சனி பகவான் பாருங்க, சந்திரனின் இடப்பெயர்ச்சி கொஞ்சம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இந்த ரெண்டையுமே கலந்து ஒரு பலனை கொண்டு வந்து தருது. புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உயர்கல்வி மாணவர்கள் அக்கறையோடு கல்வியில கவனம் செலுத்தினா நன்மையை கட்டாயம் பெறலாம்.
வியாபார விஷயத்துல கவனக்குறைவா செயல்படாதீங்க, கவனமா இருங்க. புதிய தொழில், புதிய முதலீடு மதி நுட்பத்தோடு செஞ்சா நல்லது. கவனம், முன்னெச்சரிக்கை இது ரெண்டுமே தேவைப்படுது. எடுத்துமா கவுத்துமான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. பொறுமையா நிதானமா செயல்படுத்துங்க, நன்மையை கட்டாயம் பெறுவீங்க. நீங்க எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா வியாபார விஷயத்துல கவனக்குறைவா செயல்படவே கூடாதுங்க. புதிய மதிநுட்பத்தோடு செயல்படணும். இந்த வாரம் மகர ராசி அன்பர்கள் உங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக கொஞ்சம் பாடுபடுவீங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையோடு செயல்பட்டா நன்மையை கட்டாயம் பெறுவீங்க. பெரியவங்களோட அன்பு ஆசை உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி மனமாற சனி பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குவதன் மூலம் நல்ல ஒரு நன்மையும் பிரச்சனை எதுவும் ஏற்படாது, காரியத்தடை வராம இருக்கக்கூடிய அமைப்பு பெறுவீங்க. பெரும்பாலும் பாருங்க, விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. எல்லா அமைப்பும் சரியா இருக்கிறதுனால எடுத்துமோ கௌத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. பொறுமையா நிதானமா செயல்படணும். ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை, குருவின் பார்வை எல்லாமே ஒரே இடத்துல ஏற்படுது. மற்றவங்களுக்கு உதவுறதுல இந்த சமயம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தொழிலில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் இவங்களால சின்ன சின்னதா ஏதாவது விரயங்கள் ஏற்படலாம், கவனமா இருங்க. வியாபாரத்துல புதிய முதலீடு செஞ்சா நன்மை. அதே போல தேவையில்லாம பேராசைக்கு மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க. பெரிய அளவில் முதலீடு செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். யாருக்கும் பெரிய அளவுல பணமை கடனா கொடுக்காதீங்க. கடன் தொல்லை ஒரு பக்கம் இருந்தாலும் மீளும் வகையில மார்க்கம் இருக்கு. ஆனா கடன் கொடுக்கும் பொழுது கவனமா தான் இருக்கணும். புதிய தொழில் முயற்சிகளை கவனமா செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. பூமி வாங்கும் விஷயத்துல சிந்தித்து நிதானமா செயல்பட்டா நல்லது. திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுங்க. பணம், புகழ், அந்தஸ்து, கௌரவ பதவி, பதவி உயர்வு, இந்த ஆசைகள் எல்லாமே ஈடேறும் வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. இறை வழிபாட்டால் மகிழ்ச்சி உண்டாகும். தீர்க்கமா யோசிக்காம எடுக்கும் முடிவு எதிர்காலத்துல கேள்விக்குறியாயிடும். கவனமா இருங்க. கூட பிறந்தவங்க நட்பு வட்டாரத்தில் நிலவிய மனக்கசப்பு மாறும். வீடு வாகன யோகம் இருக்கு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல் தீர நீங்க ஆஞ்சநேயரை வழிபடுறதும் நல்லது. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம், உங்க 3 பேத்துக்கும் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, திருவோணம் நட்சத்திரக்காரங்க. திருவோணத்துக்கு வந்து இந்த வாரம் தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். ஆனால் பெருசாக பாதிப்பு எதுவும் இல்லை. வரவு சீராக இருக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கோபத்தை குறைச்சி ஆகணும். எல்லா விதமான காரியத்திலையுமே நீங்க சாதகமான பலனை கட்டாயம் பெறுவீங்க. பண வரவும் திருப்தி தரும் வகையில் இருக்கும். பக்தியில நாட்டம் அதிகரிக்கும். பண வரத்து உயரும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய யோகம் இருக்கும். பண வரவு திருப்தி தரும் சூழலை ஏற்படுத்தும். பல வகையிலுமே பதவி உயர்வு கிடைக்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும்.
யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத மட்டும் நீங்கள் தவிர்த்தா நல்லது. அதுக்கப்புறம் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாதம் எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைய போறீங்க. நீங்க கொடுத்து வாக்கு காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி உண்டாகும். பணவரவு எதிர்பார்த்தபடி நல்லபடியா இருக்கும். நீங்க சனி பகவானையும் சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபடுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறுவீங்க. துன்பங்கள் எல்லாம் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெறும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. நன்றி நேயர்களே.